இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 9/6/2024 வைகாசி 27 ஜூன் சனிக்கிழமை, திருதிகை, புனர்பூசம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 3:30 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 11:30 12 மணி வரை, மாலை 1:30 2:30 வரை. ராவு காலம் காலை 4:30 6 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் போட்டி, மிதுனம் தனம், கடகம் லாபம், சிம்மம் மேன்மை, கன்னி நிறைவு, துலாம் கோபம், விருச்சிகம் பயம், தனுஷு பெருமை, மகரம் இன்பம், கும்பம் உயர்வு, மீனம் நஷ்டம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.